தமிழக ஆட்சி யார் கையில் உள்ளது என்ற கேள்விக்கு தற்போதுதான் விடை கிடைத்துள்ளது. திடீர் போர்க்கொடி, கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்கள், அடுத்தடுத்து இரண்டு சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் தேர்வு, பாஜகவின் தலையீடு என்ற புகார், திமுகவின் சதி என்ற கோஷங்கள் என இடியாப்ப சிக்கலில் தவித்த அரசியல் காட்சிகளுக்கு சற்றே ஓய்வு கிடைத்திருக்கிறது. இந்த இடியாப்ப சிக்கல்களுக்கான தொடக்க புள்ளி தமிழக முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வத்தின் நாற்பது நிமிட தியானம்தான். முதல்வராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் அதிமுகவையும் தமிழக அரசையும் வழிநடத்தப் போவது யார் என்ற கேள்விகளுக்கு விடையை அந்த கட்சியின் முன்னணி நிர்வாகிகளே முடிவு செய்தனர். ஜெயலலிதாவின் தோழியாக மட்டுமே அறியப்பட்ட சசிகலாவை சின்னம்மா என்ற அடைமொழியுடன் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற கட்சித் தலைவராகவும் தேர்ந்தெடுத்தனர். இந்த இரண்டு பதவிகளுக்கும் சசிகலாவின் பெயரை முன்மொழிந்த பன்னீர்செல்வம்தான் அவருக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கியது அதிமுகவினர் மத்தியில் மட்டுமன்றி தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியது. சசிகலா பதவியேற்கும் வகையில் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பன்னீர்செல்வம் அடுத்த இரண்டு நாட்களில் அதிரடிகளுக்கு தயாரானார். பிப்ரவரி ஏழாம் தேதி இரவு எட்டு முப்பது மணியளவில் சசிகலாவிற்கு எதிரான முதல் அதிரடியை தொடங்கினார் முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வம். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு திடீரென வந்து அஞ்சலி செலுத்தியது மட்டுமல்லாமல் அங்கேயே கண்களை மூடி நாற்பது நிமிடம் தியானம் இருந்தது ஒட்டுமொத்த இந்திய மீடியாக்களின் கவனத்தையும் ஈர்த்தது. நாற்பது நிமிட தியானத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் வீசி எறிந்த குற்றச்சாட்டுகள் அதிமுகவை கலகலக்க வைத்தது. தன்னை கட்டாயப்படுத்தி அதிமுக தலைமை முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்ததாக கூறிய புகார் இந்திய அரசியலில் புதிய செய்தி, புதிய நிகழ்வு.
என்னை கட்டாயப்படுத்தியதனால்தான் நான் இந்த ராஜினாமாவை அங்கே செய்யப்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அதை மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆன்மா இருக்கின்ற இடத்திலே வந்து நான் சொன்னேன்.
பன்னீர்செல்வத்தின் பேட்டி அதிமுகவின் ஒரு தரப்பினரிடையே மகிழ்ச்சியையும் மறுதரப்பினரிடையே பலத்த அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. பன்னீர்செல்வத்தின் செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு அவர் குடியிருந்த கிரீன்வேஸ் சாலையில் அதிமுக தொண்டர்கள் சாறை சாறையாக வரத் தொடங்கினர். பன்னீர்செல்வத்தின் திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளால் அன்று இரவே முதல் முறையாக செய்தியாளர்களை சந்தித்தார் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா. நள்ளிரவு இரண்டு மணியளவில் போயஸ் கார்டனில் பேட்டியளித்த சசிகலா பன்னீர்செல்வத்தின் தொடர் புகார்களுக்கு பின்னால் இருப்பது திமுகதான் என உறுதிபட குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்.
திமுக இருக்கிறது. காரணம், நான்கு நாட்கள் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சி தலைவரும் முதல்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு இருந்தார்கள்.
அன்றிலிருந்தே அதிமுக ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி என ஊடகங்களில் அடையாளப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே சசிகலா தரப்பிற்கு எதிராக குரல் எழுப்பி வந்த முன்னாள் அமைச்சர்கள் முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் ஓபிஎஸ் பக்கம் வர தொண்டர்களும் அவரது வீடு அமைந்துள்ள கிரீன்வேஸ் சாலையில் குவிந்தனர். ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பான சந்தேகங்களை போக்க உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என்ற பன்னீர்செல்வத்தின் அடுத்த அதிரடி அறிவிப்பால் அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியது.
உறுதியாக ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்படும். உச்ச நீதிமன்றத்தினுடைய இப்போது தற்போது பொறுப்பில் இருக்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அந்த விசாரணை கமிஷனுக்கு பொறுப்பேற்று விசாரணை செய்து முடிவுகளை நாட்டு மக்களுக்கு அளிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிப்ரவரி எட்டாம் தேதியன்று மீண்டும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தை கூட்டினார் பொதுச் செயலாளர் சசிகலா. தீவிர ஆலோசனைக்கு பிறகு எம்எல்ஏக்கள் அனைவரும் மூன்று பேருந்துகளில் கூவத்தூர் நோக்கி புறப்பட்டனர். ஆளுநர் சசிகலாவை ஆட்சி அமைக்க அழைப்பு விடுக்க மறுப்பதாக கூறி குடியரசுத் தலைவரை சந்திக்க அதிமுக எம்பிக்கள் புறப்பட்டனர்.
விரைவில் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்பார்கள்.
அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுகுட்டி ஆகியோர் பன்னீர்செல்வத்திற்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவளிக்க தொடங்கினர். ஜெயலலிதா மரணத்தின் போது அவைத்தலைவர் மதுசூதனன் பொதுச் செயலாளராக வேண்டும் என விரும்பியதாக பன்னீர்செல்வம் தெரிவித்திருந்த மறுநாளே தனது ஆதரவு நிலைப்பாட்டை மாற்றினார் மதுசூதனன்.
அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம் குடும்பத்துக்குள்ளே செல்லக்கூடாது என்பதற்காக தான், ரவுடிகளிடத்தில் செல்லக்கூடாது என்பதற்காக தான் நான் இந்த முடிவெடுத்தேன்.
அதிமுக எம்பிக்கள் டெல்லி நோக்கி பயணம் தொடங்கிய மறுதினமே சென்னை நோக்கி வந்தார் தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ். ஆளுநர் மாளிகை காவல்துறையினராலும் ஊடகவியலாளர்களாலும் நிரம்பி வழிய, மறுபுறம் ஆட்சி அமைக்க உரிமை கோருவதற்காக ஆளுநரை தனித்தனியாக சந்தித்தனர் சசிகலா மற்றும் பன்னீர்செல்வம் அணியினர். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அதிமுக அவைத்தலைவர் மதுசூதனன், முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி மற்றும் பி எச் பாண்டியன் உள்ளிட்டோருடன் ஆளுநரை சந்தித்து மனுவை அளித்துவிட்டு அரசியல் ஆலோசனைகளை மேற்கொண்டார் பன்னீர்செல்வம். வெளியே வந்ததும் விரைவில் நல்லதே நடக்கும் என சுருக்கமாக முடித்துக் கொண்டார்.
உறுதியாக நல்லது நடக்கும். தர்மம் தன் வாழ்வதை சூது கவ்வும். மீண்டும் உறுதியாக தர்மமே வெல்லும்.
பன்னீர்செல்வத்தை தொடர்ந்து அன்று இரவே ஆளுநரை சந்தித்தார் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா. போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட அவர் ஜெயலலிதா நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்திய பின்னர் ஆளுநரை சந்தித்து தனக்கு ஆதரவளிக்கும் எம்எல்ஏக்களின் பட்டியலை அளித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ஜெயலலிதா மற்றும் சசிகலா மீதான சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு ஒரு வாரத்தில் வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் அதையே காரணம் காட்டி ஆளுநர் மௌனம் காப்பதாக புகார்கள் எழுந்தன. இதே சமயம் தமிழகத்தில் கொல்லைப்புறமாக வர பாஜக முயல்வதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் பாஜக தலைவர்கள் அவற்றை திட்டவட்டமாக மறுத்தனர்.
அருணாச்சலம், மிசோரம் போன்ற வட மாநிலங்களிலே இருந்த ஆட்சிகளை கலைத்து எப்படி அங்கே கொல்லைப்புற வாசல் வழியாக தங்களுடைய அதிகாரங்களை நிலைநாட்ட பிஜேபி அரசு முயற்சித்ததோ, அதுபோல தமிழ்நாட்டிலேயும் குழம்பிய குட்டையிலே அமரர் செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பின்னாலே இன்றைக்கு அதிமுக ஆட்சியிலேயும் கட்சியிலேயும் நிலவுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் பிஜேபி கட்சியும் பிஜேபி மத்திய அரசுமே காரணமாகும்.
கவர்னரின் கடமை ஏதோ பதவி பிரமாணம் செய்து வைப்பது மட்டுமல்ல, நிலையான ஆட்சியாக அது இருக்கிறதா, அது நிலைய நிலையான தன்மையை கொண்டிருக்கிறதா? இன்று ஒரு பதவி பிரமாணம், நாளை ஒரு பதவி பிரமாணம், ஒரு மாதத்திற்கு ஒரு பதவி பிரமாணம், ஒரு வாரத்திற்கு ஒரு பதவி பிரமாணம் எல்லாம் ஆளுநர் செய்து கொண்டிருக்க முடியாது.
ஆளுநரின் மௌனம் தலைக்கு மேல் கத்திபோல் தொங்கிக் கொண்டிருந்த சொத்து குவிப்பு வழக்கு என சசிகலா தரப்பு சிக்கலால் சூழப்பட்ட தருணம். இருப்பினும் ஆளுநர் ஆட்சி அமைக்க அழைப்பு விடுப்பார் என தொண்டர்களுக்கு தொடர்ந்து உற்சாகமூட்டி வந்தார் சசிகலா. ஓபிஎஸ் அணியை ஆதரித்த மதுசூதனனை அதிமுக அவைத்தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு புதிய அவைத்தலைவராக கே ஏ செங்கோட்டையனை நியமித்தார். ஆனால் தன்னை நீக்கும் அதிகாரம் சசிகலாவுக்கு இல்லை என பதிலடி கொடுத்தார் மதுசூதனன்.
அதற்கு முன்னதாகவே நான் அந்த அம்மையாரை நீக்கிவிட்டேன்.
Because he is not elected by the cadres. As per the rule of the M G R, M G R has framed rule. As the rules of the M G R, party cadres can only select the general secretary.
Madhusudhanan நீக்கம் என சசிகலா அறிவித்த அதே நேரம் வி கே சசிகலா ஆதரவாளர்கள் மிரட்டியதாகவும் வெள்ளைத்தாளில் மிரட்டி கையெழுத்து வாங்கியதாகவும் ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ சண்முகநாதன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்க அதிமுகவில் அதிகாரப் போட்டி உச்சத்தை எட்டியது.
எம்எல்ஏக்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது தமிழகத்தில். அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சிட்டியிலேயே அவர்களுக்கு தங்கும் விடுதி இருக்கின்றது. அந்த விடுதியில் ஒவ்வொருவரும் தங்கலாம். அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விடுதி இருக்கிறது. அதில் அவர்களை தங்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னோட கோரிக்கை. அவர்களை சிறைப்பிடித்து வைப்பது சட்டவிரோதம்.
அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை தலைவிரித்தாடிய அந்த சூழலில் ஆளுநரை சந்தித்தார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின். அரசியல் சாசன முறைப்படி தமிழக சட்டமன்றத்தை கூட்டி வெளிப்படையான வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
சிறைபிடிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தி அவர்களை வெளிப்படையான வகையில் வாக்களிக்கக்கூடிய வகையில் ஒரு நிலை ஏற்படுத்தினால்தான் மரபு, ஜனநாயக மரபு காப்பாற்றப்படும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதைத்தான் குறிப்பிட்டு கவர்னரிடத்தில் சொல்லியிருக்கிறோம்.
ஆதரவு எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையை கூட்ட பன்னீர்செல்வம் தரப்பு முயன்று கொண்டிருக்க சசிகலாவோ எம்எல்ஏக்களுடன் தினமும் ஆலோசனை மேற்கொண்டு உற்சாகமூட்டிக் கொண்டிருந்தார். ஆளுநர் காலம் தாழ்த்துவது கட்சியை பிளவுபடுத்தும் நடவடிக்கையாக கருதுவதாக அவர் தெரிவித்தார்.
இந்த நேரம் இழுப்பதற்காக எடுத்துக்கொண்டதை பார்த்தால் எங்கள் கட்சியில் பிளவுகள் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இது நடக்கிறதோ என்று இன்று புரிகிறது.
கலகக்குரல் எழுப்பப்பட்டு நான்காவது நாள் ஓபிஎஸ் தரப்பு வலுப்பெறுவது போன்ற இத்தோற்றம் உருவான தினம். இரண்டு தினங்களுக்கு முன்பு வரை சசிகலாதான் சரியான தேர்வு என கூறி வந்த பொன்னையன், கல்வி அமைச்சராக இருந்த மாஃபா பாண்டியராஜன் போன்றோர் மக்களின் விருப்பப்படி பன்னீர்செல்வம் தான் ஆட்சியில் தொடர வேண்டும் என தெரிவித்தது சசிகலாவிற்கு அடுத்தடுத்த அதிர்ச்சிகளை கொடுத்தது.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய ஒரு தூண்தான். அதே போல மாண்புமிகு புரட்சித் தலைவியினுடைய உயிர் தோழியாக மட்டுமல்ல, அவருடன் பழகி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பழகி அளப்பரிய அரசியல் ஞானத்தையும் செயல்திறனையும் பெற்றிருக்கிற சின்னம்மா அவர்கள் வேறு அல்ல என்று கருத வேண்டுமே ஒழிய சின்னம்மா வேறு புரட்சித் தலைவி அம்மா வேறு என்று கருதுவது மிகவும் சரிபடாத ஒன்று, உண்மைக்கு மாறான ஒன்று என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்களை இரண்டு முறை அல்ல, மருத்துவமனையிலே இருந்து கொண்டே மூன்றாவது முறையும் முதலமைச்சராக ஆக்கிய பெருந்தன்மைக்குரியவர் முத்தமிழ் தலைவி பொன்மனச்செல்வி அம்மா ஆவார்.
ஆட்சியை தக்க வைக்க ஓபிஎஸ் தரப்பு எம்எல்ஏக்களை தேடிக்கொண்டிருக்க ஒரே நாளில் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் சுந்தரம், திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உள்ளிட்ட நான்கு எம்பிக்களின் ஆதரவு கிடைத்தது நகைமுரண் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு இன்னொரு புது குட்டி சிங்கம் ஒன்று வந்திருக்கு. இதை நம்ம எப்படி சமாளிக்கிறது? அதனால இப்பவே மீன் பிடிக்கிற மாதிரி நாலு பக்கம் வலைய போடுவோம், எப்படியாவது அதில் மாட்டிடாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சிங்கம் எத்தனை வலை வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெளியே வரும்.
அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் சிலரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரும் ஓபிஎஸ் அணிக்கு ஆதரவு தெரிவிக்க அடுத்தடுத்து கூவத்தூர் விஜயம் செய்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தைரியமூட்டினார் சசிகலா. பனிரெண்டாம் தேதியன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் கட்சியின் நலனிற்காக உயிரையும் கொடுக்க தயார் என்று கண்கலங்கி உறுதியேற்றார்.
இந்த இயக்கத்தையும் சரி, இந்த ஆட்சியையும் சரி, எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. நிச்சயமாக அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இந்த கழகத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் என் உயிரை கொடுத்து காப்பாற்றுவேன் என்று.
அதிமுகவின் அதிகாரப் போட்டியில் அதிகம் விமர்சிக்கப்பட்ட கட்சிகளில் ஒன்று பாஜக. ஆனால் அந்த கட்சியின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி விடாத வண்ணமே அமைந்தன அந்த கட்சி தலைவர்களின் பேச்சுக்கள். தமிழக பாஜக தலைவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அணியை ஆதரிக்க அக்கட்சியின் மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி சசிகலா தரப்பை ஆதரித்து கருத்துக்களை தெரிவித்து வந்தார். சசிகலாவை ஆட்சி அமைக்க அழைக்காவிட்டால் ஆளுநர் மீது வழக்கு தொடரப்போவதாக அவர் வெளியிட்ட ட்வீட் தான் அவரது கருத்துக்களிலேயே ஹைலைட். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி தமிழக அரசியல் களத்தில் சினிமாவை விஞ்சிய காட்சிகள் அரங்கேறிய நாள். ஓபிஎஸ் அணியில் தன்னை இணைத்துக் கொண்டார் மதுரை தெற்கு தொகுதி எம்எல்ஏ சரவணன்.
சாதாரண சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு அடைக்கப்பட்டு ரொம்ப அவமானப்பட்டு இன்று மாறு வேடத்தில் சாதாரண பெர்முடா டிஷர்ட்டோட நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தப்பித்து வந்தவன் நான்.
சசிகலா தரப்பு மீது அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அனைவரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆம், கூவத்தூர் விடுதியில் சட்டமன்ற உறுப்பினர்களை அடைத்து சித்திரவதை செய்ததாகவும் தாம் மாறுவேடத்தில் தப்பி வந்து பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவளித்ததாகவும் திகிலை கிளப்பினார் எம்எல்ஏ சரவணன். சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு மறுநாள் அறிவிக்கப்படும் என்ற தகவல் வெளியானதை அடுத்து அன்றும் கூவத்தூரில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கச் சென்றார் சசிகலா. செல்லும் வழியிலும் கூவத்தூர் பகுதியிலுள்ள கிராம மக்கள் குழந்தைகளை நேரில் சந்தித்து பேசினார். குடிசை வீட்டுக்குள் மக்கள் கூட்டத்தினிடையே அமர்ந்து பேசிய அவர் அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். எம்எல்ஏ சரவணனின் குற்றச்சாட்டு திகிலை கிளப்ப பதில் குற்றச்சாட்டை தெரிவித்தார் சசிகலா. தனது ஆதரவு எம்எல்ஏக்களின் வீடுகளுக்கே சென்று மர்ம நபர்கள் தொடர்ந்து எம்எல்ஏக்களின் உறவினர்களை மிரட்டி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
ஆண்களாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கு அவங்க உறவினர்கள் வீட்டுக்கு போனா கொஞ்சம் அண்ணன்ட்ட சொல்லி வந்துட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதே பெண்களா இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்னா உருட்டல் மிரட்டல்.
பிப்ரவரி பதினான்கு உலகமே காதலர் தினத்தை கொண்டாடிக் கொண்டிருக்க ஒட்டுமொத்த இந்தியாவும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்காய் காத்திருந்தது. சொத்து குவிப்பு மேல்முறையீட்டு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா உள்ளிட்ட மூவரும் குற்றவாளிகள் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மூவருக்கும் தலா நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்து கோடி ரூபாய் அபராதமும் விதித்தது. மூவரும் உடனடியாக பெங்களூருவில் உள்ள விசாரணை நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது.
நீதிமன்றத்தில் நம்ம நாட்டுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கார்கள். ஊழலை எதிர்த்து பெரிய மனிதன் எந்த பதவியில் இருந்தாலும் அவள் எதிராக ஒரு குடிமகன் கேஸ் போட முடியும்னு பண்ணி கொடுத்து காட்டியிருக்கார்கள்.
சசிகலா தரப்பிற்கு இந்த தீர்ப்பு அதிர்ச்சியை அளிக்க ஓ பி எஸ் தரப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை பட்டாசு வெடித்து கொண்டாடியது. ஜெயலலிதாவின் ஆன்மா அதிமுகவை காப்பாற்றும் என அவர்கள் தெரிவித்தனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பு முதல்வர் கனவுக்கு தடைக்கல்லாய் அமைந்தது மட்டுமல்லாமல் புதிய சட்டமன்ற கட்சித் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது சசிகலா தரப்பு. உடனடியாக கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதிமுகவின் நீண்ட நாள் உறுப்பினரும் சசிகலாவின் தீவிர ஆதரவாளருமான எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் எடப்பாடி பழனிசாமி. இதனிடையே கூவத்தூரில் தங்கியிருந்த அதிமுக எம்எல்ஏக்களிடையே உரையாற்றிய வி கே சசிகலா எந்த சூழ்நிலையிலும் அதிமுகவிடமிருந்து தம்மை பிரிக்க முடியாது என்றார். அதிமுகவை அழிக்க நினைக்கும் திமுக என்கிற கட்சியே தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்றும் வி கே சசிகலா தெரிவித்தார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னிடமிருந்து எந்த சக்தியும் பிரிக்க முடியாது. நான் இங்கிருந்தாலும் சரி, வேறு மாநிலத்தில் இருந்தாலும் சரி, நான் இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி பணியையும் கட்சியை பற்றியும் சிந்தித்துக் கொண்டு இருப்பேன்.
சசிகலா தரப்பில் இத்தகைய நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்க ஆதரவாளர்களுடன் மீண்டும் மெரினா நோக்கி புறப்பட்டார் ஓ பன்னீர்செல்வம். மீண்டும் ஒரு தியானமா என வலைதளவாசிகள் விமர்சனங்களை முன்வைக்கத் தொடங்கினர். சசிகலாவின் அரசியல் பிரவேசத்தை ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து கொண்டிருந்த ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவும் மெரினா வந்திருந்தார். இருவரும் ஜெயலலிதா நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய தீபா, தமிழகத்தில் நிலையான நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
அம்மா அவர்கள் வழியில் அவர் விட்டு சென்ற பணிகளை மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக அனைத்திந்திய அண்ணா திமுகவின் இரு கரங்களாக நாங்கள் இணைந்து செயல்படுவோம்.
சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு வெளியான மறுதினம் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகிய மூவரும் பெங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் காலை பத்து மணி அளவில் தனது ஆதரவாளர்களுடன் சென்னை மெரினாவில் அமைந்துள்ள ஜெயலலிதா நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினார் சசிகலா. மேலும் ஜெயலலிதா சமாதியில் மூன்று முறை சபதம் மேற்கொண்டார். பிப்ரவரி பதினைந்தாம் தேதியன்று சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை உறுதி செய்யப்பட்ட அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா மற்றும் இளவரசி, சுதாகரன் ஆகியோர் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறை வளாகத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜராகினர். நீரிழிவு நோய் உள்ளதால் வீட்டு உணவு உண்ண வேண்டும் என்று நீதிபதியிடம் சசிகலா விடுத்த கோரிக்கையை நீதிபதி அஸ்வந்த் நாராயணா நிராகரித்தார். மருத்துவ பரிசோதனை உள்ளிட்ட நடைமுறைகளுக்கு பின்னர் மூன்று பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே பெங்களூருவில் சசிகலாவிற்கு உடை எடுத்துச் சென்ற வாகனத்தின் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து காவல்துறையினர் தடியடி நடத்தி அவர்களை கலைத்தனர்.
இந்த நிலையில் எம்எல்ஏ சண்முகம் அளித்த புகாரின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர்களை சிறை வைத்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் மீது கூவத்தூர் காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் கூவத்தூரில் தனியார் விடுதியில் தங்கியுள்ள அதிமுக எம்எல்ஏக்களிடம் காவல்துறை வடக்கு மண்டல ஐஜி செந்தாமரை கண்ணன், மத்திய மண்டல ஐஜி வரதராஜு, காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முத்தரசி ஆகியோர் விசாரணை மேற்கொண்டனர். இதனையொட்டி எம்எல்ஏக்களின் உறவினர்கள் உட்பட வெளியாட்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிரடி படையினரும் கூவத்தூரில் குவிக்கப்பட்டனர். ஆனால் தங்களை யாரும் சிறை வைக்கவில்லை என ஒரே நாளில் பல முறை அடுத்தடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்க தொடங்கினர்.
என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கிற வகையில் நான் தங்கியிருக்கிற இடத்திற்குள் நுழைந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு சாப்பாடு போட்டு, இதை பற்றி யார் கவலைப்படணும்? என் மனைவி அல்லவா கவலைப்பட வேண்டும், என் உறவினர்கள் அல்லவா கவலைப்பட வேண்டும். ஆனால் காவல்துறையினர் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது அப்பட்டமான உரிமை மீறல்.
சசிகலா சிறைக்கு சென்றதும் ஆளுநரை நோக்கி தமிழக மக்களின் பார்வை திரும்பத் தொடங்கியது. யாரை ஆட்சி அமைக்க அழைப்பார் என்ற மக்களின் கேள்விக்கு பதினாறாம் தேதி என்று விடை கொடுத்தார் தமிழக ஆளுநர் வித்யாசாகர் ராவ். காலை பதினோரு மணி அளவில் ஆளுநர் மாளிகைக்கு வந்த எடப்பாடி பழனிசாமியை ஆட்சி அமைக்குமாறு அழைப்பு விடுத்ததுடன் பதினைந்து நாட்களுக்குள் பெரும்பான்மையை நிரூபிக்கவும் ஆளுநர் உத்தரவிட்டார். ஆளுநரின் இந்த அழைப்பால் உறைந்து போனது ஓபிஎஸ் தரப்பு. அதுவரை உற்சாக மிகுதியில் இருந்த கிரீன்வேஸ் சாலை சோகத்தில் மூழ்கியது. இருப்பினும் அதிமுகவை கைப்பற்ற தர்மயுத்தம் தொடரும் என ஆதரவாளர்கள் மத்தியில் பேசினார் ஓபிஎஸ்.
எங்களுடைய பணியை, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பணியை, புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவும் வரை நம்முடைய தர்ம நம்முடைய தர்ம யுத்தம் தொடரும், தொடரும், தொடரும்.
அன்று மாலையே புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமியுடன் முப்பது அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்ற மறுகணமே மீண்டும் கூவத்தூர் புறப்பட்டுச் சென்றனர் சசிகலா தரப்பு எம்எல்ஏக்கள். புதிய அமைச்சரவை பொறுப்பேற்ற சில மணி நேரத்திலேயே தமிழகத்தின் சில பகுதிகளில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. பன்னீர்செல்வம் இல்லம் அருகே இரு தரப்பினரும் மோதிக்கொண்டனர்.
அதேபோன்று பன்னீர்செல்வம் தேர்ந்தெடுக்கப்பட்ட போடி நாயக்கனூரிலும் மோதல் வெடித்தது. பன்னீர்செல்வத்தின் சட்டமன்ற அலுவலகத்தை அடித்து நொறுக்கினர் சசிகலா ஆதரவாளர்கள். ஆட்சி கையை விட்டு போனதும் கட்சியை கைப்பற்றும் நடவடிக்கையில் இறங்கியது பன்னீர்செல்வம் தரப்பு. அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என கூறி டெல்லியில் ஓபிஎஸ் தரப்பு எம்பிக்கள் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்தனர். அதன் தொடர்ச்சியாக சசிகலா, தினகரன் உள்ளிட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கி ஓபிஎஸ் தரப்பு அவைத்தலைவர் மதுசூதனன் உத்தரவிட்டார். இதனிடையே ஓபிஎஸ் தரப்பு அளித்த புகாருக்கு விளக்கம் அளிக்கும்படி சசிகலாவிற்கு நோட்டீஸ் அனுப்பியது தேர்தல் ஆணையம். அனைத்து தரப்பினரும் எதிர்பார்த்திருந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு நாள் வந்தது. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அதிகாலையில் சசிகலா தரப்பிற்கு எதிர்ப்பை தெரிவித்தார் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ அருண்குமார். சசிகலா தரப்பை ஆதரிக்கப் போவதில்லை என்றும் அவர்களை கண்டித்து தனது மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து பதினோரு மணியளவில் சட்டப்பேரவை கூடியது. சட்டப்பேரவை கூடியதும் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தன. அவர்களின் கோரிக்கையை சபாநாயகர் ஏற்க மறுத்ததை அடுத்து திமுகவினர் அமளியில் ஈடுபட்டனர். சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இரண்டு முறை அவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் சபாநாயகரை கண்டித்து திமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுகவினரை அவை காவலர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினர். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினின் சட்டை கிழிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் ஜனநாயக படுகொலை நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
எங்களை எல்லாம் அங்கிருந்து குண்டுக்கட்டாக தூக்கி அடித்து உதைத்து ஷூ காலால் மிதித்து எங்களுடைய சட்டைகளை எல்லாம் கிழித்து
சட்டையெல்லாம் விடுங்க.
ஏற்கனவே உட்காயம் வேறு ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலையிலே கொண்டு வந்து எங்களை வெளியிலே போட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது நாங்கள் சபாநாயகருக்கு சபையை ஒத்திவைக்க வேண்டும் என்று சொல்லி கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம்.
இத்தனை கலைவரங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களின்றி நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தினார் சபாநாயகர் தனபால். நம்பிக்கை வாக்கெடுப்பின் முடிவில் நூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றவுடன் சக அமைச்சர்களுடன் மெரினாவில் உள்ள ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சென்றார். அங்கு ஜெயலலிதாவின் சமாதியில் மலர் தூவி மரியாதை செலுத்திய எடப்பாடி பழனிசாமி கண்ணீர் மல்க ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனிடையே திமுகவினர் வெளியேற்றப்பட்டதை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
மெரினாவில் ஓ பன்னீர்செல்வத்தின் தியானத்தில் தொடங்கிய அரசியல் காட்சிகள் அதே மெரினாவில் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுகவினரின் கைதோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. சட்ட போராட்டம், அறவழி போராட்டம் என தமிழக அரசியல் காட்சிகள் நாளுக்கு நாள் நகரும் என்பதே நிதர்சனம்.